நிலநடுக்கம். இந்த நிலநடுக்கம் முதல் முதல்ல சோ வம்சத்தின் மன்னர் பாவின் ஆட்சி காலத்துல சீனாவின் ஷாங்டாங் மாகாணத்தில் கிமு ஆயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி ஒன்னாம் ஆண்டு முதல் நிலநடுக்கம் ஏற்பட்டிருக்கு. இந்த நிலநடுக்கம் எதனால வருது? நம்ம பூமியோட மேல் பகுதியை எர்த் கிரஸ்ட்னு சொல்லுவாங்க. இந்த எர்த் கிரஸ்ட் அப்படின்றது முழு பகுதியா இருக்காது, அதுல நிறைய பகுதிகள் இருக்கும். அதாவது பசில் மாதிரி பீஸ் பீஸா இருக்கும். அந்த ஒரு ஒரு பீஸையுமே டெக்டானிக் பிளேட்ஸ்னு சொல்லுவாங்க. இந்த டெக்டானிக் பிளேட் பெரிய பாறைகளால உருவாகி இருக்கும். இந்த டெக்டானிக் பிளேட்ஸுக்கு கீழே, அதாவது எர்த் கிரஸ்டுக்கு கீழே மேண்டில் அப்படின்னு சொல்லப்படுற ஒரு லேயர் இருக்கு. இந்த லேயர் ஒரு தீ குழம்பால ஆனது. அங்க ரொம்பவே வெப்பம் அதிகமா இருக்கும். அதுக்கு கீழே போனா அவுட்டர் கோர், இன்னர் கோர் அப்படின்னு இருக்கும். அதுக்கும் கீழே கீழே போக போக இன்னும் வெப்பம் அதிகமாகிட்டே போகும். இந்த வெப்பம் எல்லாம் இந்த மேண்டில் வழியா மேல வர வர இந்த டெக்டானிக் பிளேட்ஸ் வழியா வெளியே வரும்போது அந்த வெப்பத்தினால அந்த டெக்டானிக் பிளேட்ஸ் வந்து மூவ் ஆகிட்டே இருக்கும். ஆனா அது மூவ் ஆகுறது நமக்கு தெரியாது. ஏன்னா ஒரு வருஷத்துக்கு ரெண்டுல இருந்து பதினஞ்சு சென்டிமீட்டர் வரைக்கும் தான் மூவ் ஆகும். அப்படி அது மூவ் ஆகும்போது பீஸ் பீஸா இருக்க டெக்டானிக் பிளேட் ஒன்று இன்னொரு டெக்டானிக் பிளேட்டோட ஒராசிச்சுன்னா அதிர்வுகளை ஏற்படுத்தும். அதாவது ஒரு விதமான வைப்ரேஷன் ஏற்படும். அந்த அதிர்வுகள் அதிகமாகும் போது தான் நமக்கு மேல நிலநடுக்கமா மாறுது. இப்போ ரெண்டு டெக்டானிக் பிளேட் ஈக்குவலா இருந்து மூவ் ஆச்சுன்னா, மூவ் ஆகும்போது ஒன்னு விட்டு ஒன்னு விலகி போச்சுன்னா கீழே இருக்க மேண்டில் லேயர் மேல வந்து நாளுக்கு நாள் அது கூலாகி புது எர்த் கிரஸ்டை உருவாக்கும். சப்போஸ் ரெண்டு டெக்டானிக் பிளேட்ஸ் சைடா மூவ் ஆகி சைடா ஒராசுச்சுன்னா, அதாவது ஆப்போசிட் ஆப்போசிட் ஸ்ட்ரைட்டா இருந்து சைடா மூவ் ஆகி சைடா ஒராசும் போது நில அதிர்வு ஏற்பட்டு நிலநடுக்கமா மாறும். இதையும் தாண்டி டெக்டானிக் பிளேட் நேருக்கு நேர் மோதி மேலே கீழேன்னு மூவ் ஆச்சுன்னா அங்க மிகப்பெரிய நிலநடுக்கம் ஏற்படும். இதனால தான் புது புது மலைகளும் எரிமலைகளும் உருவாகிறதுக்கு காரணமா இருக்கு. அப்படி உருவான ஒரு மலை தான் யூரோப்ல இருக்க மவுண்டன் ஆல்ப்ஸ். சப்போஸ் இந்த நிலநடுக்கங்கள் நிலப்பரப்புல இல்லாம கடலுக்கு அடியில இருக்கிற டெக்டானிக் பிளேட்ஸ்ல ஆச்சுன்னா அது மிகப்பெரிய சுனாமியா மாறி கடல் கொந்தளிப்பை உருவாக்கும். இது மாதிரியான நிலநடுக்கங்களை மெஷர் பண்றதுக்கு யூஸ் பண்ற ஒரு டிவைஸ் தான் சீஸ்மோகிராஃப். அதுல இருக்கிற சீஸ்மோமீட்டர் பூமியில ஏற்படுற நில அதிர்வுகளை ஒரு கிராப் மாதிரி ரெக்கார்ட் பண்ணிட்டே வரும். அப்படி நம்ம பூமியில அதிர்வுகள் அதிகமாச்சுன்னா கிராப்போட ஆம்பிளிடியூட், அதாவது வீச்சு அதிகமா இருக்கும். அந்த அதிர்வுகளால் ஏற்படுற எனர்ஜியை ரிக்டர் ஸ்கேல் மூலமா அளப்பாங்க. அதுதான் ஒரு நிலநடுக்கத்தோட தீவிரத்தை குறிக்கும். ரிக்டர் ஸ்கேல் ஒன்னுல இருந்து பத்து வரைக்கும் இருக்கும். பத்து தான் அதிகமான நிலநடுக்கத்தை குறிக்கும். புரியுற மாதிரி சொல்லணும்னா ரிக்டர் ஸ்கேல்ல மூணுல ரெக்கார்டான நிலநடுக்கம் ரெண்டுல ரெக்கார்டான நிலநடுக்கத்தை விட பத்து மடங்கு அதிகம். இதனால தான் இந்த ரிக்டர் ஸ்கேலை லாகரிதமிக் ஸ்கேல்னு சொல்லுவாங்க. இதுவே ரிக்டர் ஸ்கேல்ல ரெண்டுக்கு கீழே கம்மியா ரெக்கார்டான நிலநடுக்கத்தை மைக்ரோகர்க்னு சொல்லுவாங்க. அதை நம்மளால உணர முடியாது. இதுவே மூணுல இருந்து ஆறு வரைக்கும் ரெக்கார்ட் ஆகுற நிலநடுக்கத்தை மீடியமான நிலநடுக்கம்னு சொல்லுவாங்க. இதனால பெரிய பாதிப்பு எதுவும் வராது. இதுவே ஆறுக்கு மேல ரெக்கார்ட் ஆகுற நிலநடுக்கத்தை எக்ஸ்ட்ரீம்னு சொல்லுவாங்க. அதாவது பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும். அப்படி உலகத்திலே முதல் முதல்ல அதிகமாக ரெக்கார்ட் செய்யப்பட்ட நிலநடுக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல சவுத் அமெரிக்காவில் இருக்க சைலுன்ற பகுதியில தான் ஏற்பட்டிருக்கு. அப்ப அந்த நிலநடுக்கத்தோட ரெக்கார்ட் செய்யப்பட்ட அளவு நைன் பாயிண்ட் ஃபைவ் ரெக்டார். அதுக்கப்புறமா பண்ண ஒரு ரிசர்ச்ல ஒரு வருஷத்துக்கு பல லட்சக்கணக்கான நிலநடுக்கங்கள் ஏற்படுறதாகவும் அதுல ஒரு இருபதாயிரம் நிலநடுக்கங்களை மட்டும்தான் நம்மளால உணரப்படுறதாகவும் சொல்றாங்க. இந்த நிலநடுக்கத்தை முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிறதுக்காக இந்த சீஸ்மோகிராப் டிவைஸை உலகத்துல நிறைய இடத்துல யூஸ் பண்றாங்க. இது மாதிரி எல்லா சீஸ்மோகிராப் டிவைஸ் கிட்ட இருக்கிற டேட்டாஸ் எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணி நாசா குயிக் சிம்ன்ற ஒரு சாஃப்ட்வேர்ல இன்புட்டா கொடுக்குறாங்க. அந்த சாஃப்ட்வேர் மூலமா உலகத்துல எங்க நிலநடுக்கம் வரப்போகுதுன்னு முன்கூட்டியே தெரிஞ்சுக்க முடியும்னு சொல்றாங்க. அதுக்கப்புறமா ஒரு ரிசர்ச்ல என்ன சொல்றாங்கன்னா, இப்போ ஒரு நிலநடுக்கம் ஏற்படுதுன்னா அதுக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாடியே நம்மளோட பூமியில இருந்து ரேடியோ ஆக்டிவ் கேஸ் வெளிப்படும்னு சொல்றாங்க. மெயினா ரேடான் தோரான்னு சொல்லப்படுற இந்த ரெண்டு ரேடியோ ஆக்டிவ் கேஸ் தான் அதிகமாக வெளிப்படுமாம். வெளிப்படுற இந்த கேஸை சென்ஸ் பண்ணி ஒரு இடத்துல இந்த கேஸ் அதிகமாக வெளிப்படுறதை கண்டுபிடிச்சாங்கன்னா அந்த இடத்துல நிலநடுக்கம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நம்புறேன். இது மாதிரி ஒரு இன்ஃபர்மேஷனோட உங்களை அடுத்த வீடியோவில் பார்க்குறேன். Until stay tune.